Welcome Jara Garden. இது எங்கள் மாடி தோட்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் புதுசாக வந்திருக்கு அப்படின்றத அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மொதல் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் பாருங்கள், ஃபுல்லாக வந்திருக்கு, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. பாருங்கள் எத்தனை வெண்டைக்காய் வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரே செடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வெண்டைக்காய்க்கு மேலே வந்திருக்கு பாருங்கள். இதில் பாருங்கள், இதில் அதே போல் தான் 10 வெண்டைக்காய் வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. பாடி பட்டத்தில் போடுறது எல்லாமே வந்து நல்லா வளர்ச்சி இருக்குதுங்க. ஏன்னா போன வருஷம் நான் 2 தடவை வந்து தைப்பட்டத்தில் ஒன்று, இன்னொரு இடையில ஒரு தடவை போட்டேன். அவ்வளோ வளர்ச்சி இல்லை, காய்ங்கெல்லாம் வந்து ஈல்டு கொடுக்கல. ஆனால் இந்த இதில் போட்டது பார்த்திங்க அப்படின்னா காய்களுக்கு அதிகமாக வந்திருக்கோ இல்லையோ, செடி நல்ல தடிமானமாக நல்லா வளருதுங்க. நல்லா ஆரோக்கியமாக பச்சை பசேல்னு இருக்குது. செடிங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இலைங்கெல்லாம் பார்த்தாவே தெரியும், நல்லா பச்சை பசேல்னு நல்லா பெருசாக நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருக்கு. வெண்டைக்காய் பார்த்தோம். வெண்டைக்காய்க்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பாருங்க, இது எல்லாமே பார்த்திங்கன்னா போன மாதம் போட்டது தான் விதை. நீல சொரை, பீன்ஸு, இது பாருங்கள் பீன்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா அவரை, அடுத்தது பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு, தக்காளி தாங்க ஃபுல்லு. தக்காளி பாருங்கள், ஆரஞ்சு தக்காளி. இந்த தக்காளியை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தக்காளி அறுவடை பண்ணிக்கலாம் அன்றைக்கி. சிம்பிள் அறுவடை தான். நல்லா இருக்குது பாருங்கள், தக்காளி சூப்பராக இருக்குது. நல்லா ஆரஞ்சு தக்காளி. இது என்ன வகை தக்காளின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் விதை போடுறது வந்து லைபீரியன் தக்காளி அந்த விதை தான் போட்ட மாதிரி ஞாபகம். ஆனால் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நிறைய காய் இருக்குங்க பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 15-20 தக்காளிக்கு மேலே இருக்குது. இங்க பாருங்கள், நிறையா இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குங்க பாருங்கள். ஒரு இதிலே பாருங்கள் 5-6 இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது, நிறையா இருக்குது. இது நல்லா வளர்ச்சிங்க. செடியோட வளர்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம விதை வச்சு 10 நாளில் வந்து செடி வளர்ந்ததுக்கப்புறம் மாற்றி வைக்கும்போது அடுத்த ஒரு 10 நாள் ரிசல்ட்டு தெரியும் பாருங்கள். அந்த வளர்ச்சி நல்லா 10 நாளுக்குள்ளேயே செடி ஓரளவு நல்லா வளருது அப்படின்னா அது ஆரோக்கியமான செடின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சில செடிங்கள்லாம் பார்த்திங்கன்னா விதைச்சதுக்கப்புறம் மாற்றி வச்சும் வந்து சரியாக வராது. 2 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். அது வந்து சரியில்லாத செடி நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் குட்டி தக்காளி பாருங்கள். இதில் பாருங்கள், சின்னதாகலேயே எவ்வளோ பழுத்திருக்கு பாருங்களேன். குட்டியாக இருக்குது, பழுத்திருக்கு. இதில் நிறைய தக்காளி இருக்குது. இந்த வீடியோ பார்க்க.